மக்களே, இது வரைக்குமே இந்த அஞ்சு வருஷத்துல நம்ம Bigg Boss ரிவ்யூல வந்து அது தமிழா இருக்கட்டும் தெலுங்கா இருக்கட்டும், ஏன் Bigg Boss மட்டும் இல்லை வேற எந்த இப்போ நான் நம்ம ரிவ்யூ பண்ண கதாநாயகி ஷோ, ஜோ ஜோடியா யூரடி, பிபி ஜோடிகள், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டஸ்டன்ஸை பற்றி தான் நம்ம பேசியிருக்கோம். அவங்களுடைய பேரண்ட்ஸோ சொந்தக்காரங்களை பற்றி பேசினதுல அது எனக்கு பிடிக்காது. இந்த வாட்டி Bigg Boss Tamil சீசன் நைனில் விஜே பார்வதியோட அம்மா முடிந்த வரைக்கும் நானும் அந்த அம்மா வந்ததுல இருந்து இல்லை அந்த அம்மா வரப்போறாங்க அப்படின்றதுல இருந்து நிறைய விடயம் சோஷியல் மீடியால போகுது. அந்த என்ன நான்வெஜ் அதுல இருந்து லவ் மேட்டர், எவன யாரை வேணுமாட்டாலும் நீ லவ் பண்ணு அப்படின்னு அவங்க சொன்னதுல இருந்து நிறைய விடயங்கள் பேச நினைச்சா பேசியிருக்கலாம். பட் நம்ம இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள் அவங்க பண்ற விடயங்கள் வெளியில எப்படி போலியா இருந்தாங்க அப்படின்னு சில விடயங்கள் போனா கூட அப்படி போகுது இப்படி பேசுறாங்கன்னு சொல்லுவோமே தவிர வெளி விடயத்தை பத்தி பேசினதில்லை இவன் கான்டெஸ்டனா இருந்தா கூட. அதனாலயே அவங்களோட அம்மா பண்ற கேவலங்களை வந்து வந்ததுல இருந்து பண்ணி கொண்டிருக்காங்க நிறைய விடயம். அதை வந்து பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு இருந்தாலும் அப்படி பேசாம விட்டோம்னா நமக்கு ஒரு மன நிம்மதி இல்லை, ஒரு ஏதோ இன்கம்ப்ளீட்டான மாதிரி இருந்தது. அதனால விஜய் பார்வதி அம்மா பண்ணி கொண்டிருக்கின்ற கேவலங்கள் அதை பத்தி பார்க்கலாம். Divya மேம் அவர்களை பத்தி அவங்க சொன்ன விடயம், அதுக்கு Divya மேம் அவர்கள் கொடுத்த தரமான பதிலடி இதுதான். என்ன சொல்லலாம், பேர் சொல்லும் பிள்ளைன்னா இப்படி இருக்கணும் என்ற மாதிரி. அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது சபரிநாதன், அந்த அவரை அவரை நான் கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது. இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது சபரி அவர்களுடைய இந்த ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கொண்டு தெரிகிறார்கள்ல ட்விட்டர்ல, அவர்கள் திருந்துகிறார்களான்னு பார்ப்போம். ஓகே, முதலாவது விடயம் வந்து Divya Ganesh மேம் அவர்கள் நம்ம ஃப்ரம் the week இந்த இந்த வீக் ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஃபேமிலியுமே தன்னுடைய ஃபேமிலி மாதிரி கேர் பண்றாங்க. அவங்க வரவேற்கிறதா இருக்கட்டும், விருந்தோம்பலா இருக்கட்டும், தமிழனுக்கு முக்கியமே விருந்தோம்பல். எதிரியா இருந்தா கூட உள்ள வெளி வீட்டுக்கு வந்தவன உள்ளவான்னு சொல்லி சாப்பாடு போடுறதுதான் தமிழனோட இது. அப்ப அந்த விருந்தோம்பல் பண்பு, அந்த அவங்க அதாவது தொட்டல் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் பண்ணுவாங்கல்ல, அவங்கள வளர்த்த விதம், அவங்களுக்கு அவங்களுடைய அப்பா அம்மா படிப்பித்த இது, அவங்களுடைய அந்த ஊர் படிப்பித்த நல்ல பழக்கங்கள் அத்தனையுமே தலைவி Divya மேம் அவர்கள்ட்ட பார்க்க முடியுது. அவ்வளவு தூரம் அன்பு, யாரா இருந்தாலுமே அவ்வளவு தூரம் அன்பு அந்த பிள்ளை கொடுக்குது. சரியா? ஈவன் விஜய் பார்வதியோட அம்மா வரைக்கும் கூட அவங்கள பிடிச்சு கொண்ட கையில அந்த இப்படி பிடிச்சு கொண்டு வந்தது நம்மளுடைய தலைவி Divya மேம் அவர்கள். அதுக்கப்புறம் உபசரிப்புகளா இருக்கட்டும், இப்ப ரீசெண்டா கூட பெத்த மகள் வந்து அம்மா சொல்ல மாத்திரை போடமான்னு, பெத்த மகள் வந்து காமருடினோட வேற விடயத்துல பிஸி. நேற்று தலை ரூம்ல படுத்தாங்க அப்படின்ற தகவல் நான் இன்னும் பார்க்கல. சரியா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள நம்மளுடைய தலைவி Divya Ganesh மேம் அவர்கள், அம்மா வாங்க சாப்பிடணும், ஏன்னா மாத்திரை போடணும்னு சொன்னீங்கல்ல, வாங்க அம்மா அப்படின்ற மாதிரி அவங்க கவனிக்கிறாங்க. ஆனா விஜய் பார்வதியோட அம்மா Divya மேமை பத்தி என்ன பேசுறாங்கன்னா, Divya வந்து ஊர்க்கிழவி, அப்படியான அவ ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னு வந்து தாய் மகளும் பேசுது, தாய் வந்து மகள்கிட்ட சொல்லு. இதுதான் வித்தியாசம் மக்களே, சரியா? நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். கோபுரத்துக்கும் மற்றதுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். காலம் போடுகின்ற குறும்படம் இது, சரியா? வேற என்னத்தம்மா சொல்றது இந்த அம்மாவை பத்தி? ஆ? ஏன்னா நமக்கும் ஒரு இது ஒன்று இருக்குல்ல, நம்மளும் வளர்ந்த விதம் இருக்குல்ல. இப்ப நம்மளால இவ்வளவுதான் சொல்ல முடியும். ஒரு ஓகே சரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சபரிநாதன் அவர்கள். சபரி என்னையா இது அப்படின்னு தான் இருக்கு. சபரி கூட சபரிய வந்து எப்படின்னா உள்ளுக்குள்ள அந்த ஃப்ரெண்டுன்னு சொல்லி கிரியேட் பண்ண ஐடியெல்லாம் சபரியன்னு சொல்லி சபரியோட ஃபேன்ஸோட ஃபாலோவர்ஸ் இப்ப எடுத்துட்டு ட்விட்டர்ல இப்ப கானா வினோத்துக்கு சொம்பு தூக்குது, காமருடினுக்கு காட் போடுது. ஆஹ் இவனுங்க என்னன்னா சபரியோட பேரை வச்சு அந்த ரெண்டையும் கொண்டு போறானுங்க. ஈவன் விஜய் பார்வதி கூட சப்போர்ட்டா ரெண்டு போஸ்ட் போட்டிருந்தது, அந்த புனனி கிணனின்னு ஒன்று இருக்குதுல்ல அந்த ஐடி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப சபரிநாதனை நான் மன்னிக்க மாட்டேன், சபரி பண்ண விடயத்தை மறக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த அம்மா சபரியை பத்தி சொல்லுது. பார்த்தா அந்த மனுஷன் இந்த அம்மாவுக்கு செருப்பை மாட்டி விடுது, அப்படி கவனிக்குது, சரிங்களா? சோ இது வந்து லைவ்ல நடக்கிற விடயம். இது வந்து மக்களே, இது மக்களுக்கான ஷோ. கண்ணால பார்க்கிற விடயங்களுக்கு ஏற்றது போல உங்களுடைய ஓட்டை போடுங்க, சரிங்களா? சபரிநாதன் அவர்கள் உண்மையிலேயே வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த புனனி கிரணி என்ற ஒரு ஐடி, புதைப்பமா அப்படின்ற ஒரு ஐடி, இவனுங்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு ரியலான ஒரு பர்சனா இருந்து அவங்க போட்டோ போட்டோ எல்லாம் உண்மையா இருந்தா வெளியில வந்தோன்னா முதல் வேலை சபரிநாதனோட அம்மா, நீங்க வந்து திருஷ்டியெல்லாம் சுத்தி போட தேவையில்லை உங்களோட பிள்ளைக்கு. உங்களோட பிள்ளையோட அந்த ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கொண்டு இருக்குது இல்ல, அதுகளை கட் பண்ண வைங்க, சரிங்களா? அதுதான் நீங்க உங்களோட பிள்ளைக்கு பண்ற நல்ல விடயம். நன்றி.